கண் இருந்தும் குருடனாய் காட்டில் சுயநலமுடன் ஆளும் நாட்டில் உடை இருந்தும் திறந்த மேனியாய் நிற்க வேண்டும் நடுரோட்டில். கல்வி கொள்கையும் கலவி கொடுமையும் பணத்தின் பிடியில் அடங்கும் வறுமையும் நீதி தாயின் சொல்லும் உரிமையும் அரசியல் என்னும் கழிப்பிடத்தில். கண் இருந்தும் குருடனாய் காட்டில் சுயநலமுடன் ஆளும் நாட்டில் உடை இருந்தும் திறந்த மேனியாய் நிற்க வேண்டும் நடுரோட்டில். கல்வி கொள்கையும் கலவி கொடுமையும் பணத்தின் பிடியில் அடங்கும் வறுமையும் நீதி தாயின் சொல்லும் உரிமையும் அரசியல் என்னும் கழிப்பிடத்தில். ஓட்டுக்காக பணத்தையும் கொடுப்பான், அவன் சம்பாதிக்க நாட்டையே கெடுப்பான். நாட்டின் சொத்துக்கு எவன்டா அப்பன் கேட்க நாதி இல்லை எல்லாத்தையும் விற்பான். என் தாத்தாவை புதைக்க இடம் பத்தல, நான் பீச்சில் கொண்டாந்து புதைக்கவா? விவசாயம் செய்ய நீர் பத்தல, அட காவேரி டேம்ல பம் வைக்கவா? அரசு ஸ்கூல் கட்ட நிதி பத்தல, அட பேனா பென்சில் எழுதவா? நீட்டுக்கு போட மாட்டான் என்று அதை வச்சு ஓட்டு கேட்பது ட்ரெண்டு. மணிப்பூர் மண்ணுல நடந்த கொடுமைக்கு எந்த மன்னனும் மன்னிப்பு கேட்கல. பஞ்சாப் விவசாய மண்ணுல எத்தனை உயிரை விதைச்சான் தெரியல. கண் இருந்தும் குருடனாய் காட்டில் சுயநலமுடன் ஆளும் நாட்டில் உடை இருந்தும் திறந்த மேனியாய் நிற்க வேண்டும் நடு ரோட்டில். கல்வி கொள்கையும் கலவி கொடுமையும் பணத்தின் பிடியில் அடங்கும் வறுமையும் நீதி தாயின் சொல்லும் உரிமையும் அரசியல் என்னும் கழிப்பிடத்தில். நான் படுதா போட்டா உனக்கு என்னடா பரதேசி, ஏழை மக்களை நடுங்க வைக்கிது விலைவாசி. எலெக்ஷன் வந்தா மீட்போன்னு சொல்றான் கச்சத்தீவ, இத்தனை நாளா என்ன கலட்டின நான் கேப்பேன். எல்லா அரசாலையும் ராணுவ சாகுற, மீனவ சாகுற, மாணவ சாகுற, விவசாயி சாகுறான். எல்லா அரசாலையும் பணக்காரன் வாழுறான், கோடிய சேர்க்கிறான், பேங்க்ல உதவி கேட்கிறான், அவனும் கொடுக்கிறான். கண் குருடனாய் காட்டில் சுயநலமுடன் ஆளும் நாட்டில் உடை இருந்தும் திறந்த மேனியாய் நிற்க வேண்டும் நடு ரோட்டில். கல்வி கொள்கையும் கலவி கொடுமையும் பணத்தின் பிடியில் அடங்கும் வறுமையும் நீதி தாயின் சொல்லும் உரிமையும் அரசியல் என்னும் கழிப்பிடத்தில் ஒருத்தர் கல்ல தூக்கின்னு வர்றாரே, ஒருத்தர் விரல தூக்கின்னு வர்றாரே, ஒருத்தர் திருக்குறள் சொல்லின்னு வர்றாரே, ஒருத்தர் கூட்டத்தை கூட்டின்னு வர்றாரே, ஒருத்தர் மைக்க புச்சின்னு வர்றாரே. அட இதுல யாரா நம்மாலே, நீ யோசிச்சு போறா ஓட்ட கோபாலே. இவ்வளவுதானா தல, நீ எங்க போற? ஜாமீன் வாங்க போறேன், டாட்டா.